இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் மொத்தம் 6 கண்டென்ட் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் முத்து மனோஜை எதுக்கு அடிச்சிங்கன்ட்டு என்கொயரி பண்ணுறாரு. செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டி ஹாஸ்பிட்டலில் முத்து கிட்ட ஒரு கவரை கொடுக்குறாங்க. விஜயா வீட்டில் அண்ணாமலை ரொம்ப பரபரப்பாக இருக்கார். முத்து மீனா அவங்க ரூமில் அந்த தாத்தா பாட்டி கொடுத்த கவரை பிரிக்கிறாங்க. சோலா அப்படின்ற ஒரு நியூ கேரக்டர் உள்ள இன்ட்ரடியூஸ் ஆகி அது முத்துவோட ஃப்ரெண்டாக வராரு. வித்யா அவங்க வீட்டில் பெரிய சண்டை நடக்குது ரோகிணிக்கும் வித்யாக்கும். ப்ரோமோ முத்துவும் மீனாவும் ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது போக போக தெரியும் நமக்கு. ஸோ மக்களே, this is KKS content and let's get into the content now. Police ஸ்டேஷனில் கம்ப்ளீட்டாக சினாரியோஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருது. முத்து வெளியே வந்து அங்கே இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட கேட்குறாரு, என் அண்ணன் வந்தப்போ என்ன சார் பிரச்சனை, ஏன் எல்லோரும் என்ன அவனை அடிச்சிங்க அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லைப்பா, விட்டுருப்பா, நீ வந்து அந்த பாட்டி அம்மாவுடைய திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிரு, இன்ஸ்பெக்டர் உன்ட்ட கொடுக்கணும்னு சொன்னார். சரி சார், அதை நான் வாங்கிக்கிறேன், எதுக்கு சார் நீங்கள் அடிச்சிங்க அதை சொல்லுங்கள். அது ஒன்றும் இல்லைப்பா, அதை எப்படிப்பா நான் சொல்கிறது, காதை கொடு அப்படின்ட்டு மறுபடியும் காதில் குசு குசுன்னுவார். இதையா சார் சொன்னா அவன்? ஆமாப்பா, இன்ஸ்பெக்டர் ரொம்ப நியாயமான ஆள், இது அவர்கிட்ட போய் நாங்கள் சொன்னோன்னா அவனை அடித்து தம்சம் பண்ணி நிப்பாட்டி விட்ருவாரு, அடுத்து அவனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வர முடியாது. ஆனால் நீ வீட்டில் போய் தயவுசெய்து சொல்லிடு, அடுத்த தடவை இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நீ வந்து அந்த கேசட்டை கேட்காதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் மீனா கேட்பாங்க, என்னங்க என்ன சொன்னாருன்னு. காதை கொடு மீனா, இதை வெளியில் சொல்கிற விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப மீனாவோட காதில் ஓதுவார். மீனாவும் மண்டையில் அடிச்சுக்கிடுவாங்க. அண்ட் அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவங்க அது அந்த பாட்டியம்மாவையும் தாத்தாவையும் பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலில் போய் தாத்தா கிட்ட பாட்டிக்கிட்டையும் அந்த திங்ஸை கொடுக்குறக்கு போகிறாங்க. அப்போ அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் வந்திருக்கார், சொந்தக்காரர்ன்ட்டு, சேது அவர் பேர். ஸோ அதை பாட்டியம்மா மீனாவுக்கும் முத்துக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி இவர் வந்து எங்கள் ஊருக்காரர்மா, சொந்தக்காரர் தான், சொந்தக்கார பையன் தான் இவன், இவன் பேர் சேது. நீங்கள் இந்த வீடியோலாம் போட்டிங்க இல்லையா, அதை பார்த்து வந்தேன்னு சொன்னார். அப்படியான்னு சொல்லி முத்து ரொம்ப சந்தோஷப்படுவார். மீனாவும் பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பாட்டி செய்ய போகிறீங்க? இந்த பையன் எங்களை ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாமா, அதனால் எங்கள் சொந்தங்கள் எல்லாரும் நாங்கள் பார்க்க போகிறோம், நாங்கள் அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் எங்களை ரொம்ப நல்லா பார்த்துருக்கீங்க, நேரத்துக்கு சாப்பாடு கிடச்சி, நேரத்துக்கு பசி ஆற்றி, எங்களை நல்லா பார்த்து இதை சாப்பிட்டீங்களா அதை சாப்பிட்டீங்களான்னு கேட்டு எங்களை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் மாதிரி பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, இப்போ தான் உங்களுக்கு ஆள் வந்தாச்சுல, அவங்க இன்னும் நல்லா பார்ப்பாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு, நீங்கள் செலவுக்கு மட்டும் நான் கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், நீங்கள் அதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபா கட்டு எடுத்து கையில் கொடுப்பாங்க. பாட்டி வந்து வேணான்னு சொல்ல போக பரவாயில்ல வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கையில் கொடுத்துருவாங்க. அப்போ எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவரவர் அந்த செல்ஃபி ஸ்னாப்ஸு, அவங்க ஃபோட்டோஸ் எடுத்து தன்னை அலங்காரப்படுத்தி லைக் வீடியோவில் போடணுன்றதுக்காக வச்சுருப்பாங்க. ஃபோட்டோ எடுப்பாங்க பாட்டி கூட. அப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி பாட்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ செஷன் முடிஞ்சோடனே கிளம்பிடுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம அந்த தாத்தா வந்து முத்துவை கூப்பிட்டு, முத்து இங்கே வாப்பா, ஒரு தடவை ஒரு பொண்ணு வந்து செருப்பு தைக்க வந்தது. அப்போ வந்து அந்த வச்சிருந்த ஹேண்ட்பேக்கில் ஃபோன் கீழே தவறி விட்டுருச்சு அந்த பிள்ளை. அது ஏறி ஆட்டோ ஏறி போயிடுச்சு. நாங்கள் கூப்பிட கூட கேட்காம. அதனால் அன்னைக்கு அது கீழே போட்ட ஃபோனை நான் இந்த கவருக்குள்ளே பத்திரமா வச்சுருந்தேன். உன்னை ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது கொடுக்கணும்னு நினைப்பேன், மறந்து மறந்து போயிடும். இப்போ நான் தற்செயலாக இப்போ தலானி கடியில் வச்சிருக்கேன்னு சொல்லி தலானி கடியிலேருந்து எடுத்து கையில் கொடுத்து அந்த கவருக்குள்ளே வச்சு கொடுத்துருவாரு. இதை வச்சு நான் என்ன தாத்தா பண்ணேன் அப்படின்னு கேட்பார் முத்து. ஒன்றுமே இல்லைப்பா, அது யாருன்னு நீ பார்த்து விசாரிச்சுக்கோ, அந்த ஃபோனை திறந்து பாரு, யார் என்னன்னு உனக்கு தெரியும்ல. சரி தாத்தா நான் பார்த்து விசாரிச்சு அந்த ஃபோனை உரியவங்க கூட நான் சேர்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக கிளம்பி போயிடுவாங்க. பாட்டிக்கு வந்து ஒரு நல்ல ஆதரவு கிடச்சிருச்சுன்ட்டு. ஸோ இந்த சீன் இங்கே முடிஞ்சு அடுத்து விஜயா வீட்டில் நடக்குது, பார்க்கலாம் வாங்க. விஜயா வீட்டில் அண்ணாமலை வந்து ரொம்ப பரபரப்பாக டென்ஷனாக இருக்கார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு முத்து போயிருக்காரு. முத்து மேலே தப்பு இல்லைனாலும் அவர் போலீஸ்காரருடைய சட்டையை பிடிச்சிருக்காரு, அது பெரிய தப்பு. ஸோ அண்ணாமலை அந்த ஒரு விஷயத்தில் தான் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருக்கும்போது முத்துவும் மீனாவும் சடனாக உள்ளே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் என்னடா வந்துட்டு, அப்பாடா எனக்கு இப்போ தான்டா சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் சரியாக தான் போச்சு அப்படின்னும் போது மீனா அப்படிலாம் இல்லை மாமா, அந்த இன்ஸ்பெக்டர் நல்லவராக இருந்த போக இவரை விட்டுட்டாரு. அவர் எல்லாத்தையும் கேட்டார். கேட்டுட்டு நாங்களும் நல்லது செஞ்சுருக்கோம், அந்த போலீஸ்காரரும் தப்பு பண்ணியிருக்காரு, அது போக இவருடைய முன்கோபம் தான் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துருச்சுன்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி சொல்லியிருக்காங்க, அதை கொடுத்துட்டோம் நாங்கள் எழுதி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கோடா, கோவப்படாத அப்படின்னு சொல்லி எத்தனை தடவை தான் உனக்கு சொல்கிறது, யார்கிட்ட கோவப்படணும் எப்போ கோவப்படணும்னு பார்த்து கால சூழ்நிலை பார்த்துட்டு நீ கோவப்படு, சும்மா தேவையில்லாமல் கோவப்படாதுன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லுவார். சரிப்பா நீ சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னோடனே உள்ளே இருந்து மனோஜும் ரோஹிணியும் வருவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்து முத்துவும் மீனாவும் நக்கலாக சிரிப்பாங்க. ஏன்டா இப்படி சிரிக்கிற அவனை பார்த்தாலே அப்படின்ட்டு அண்ணாமலை கேட்பார். அப்போ விஜயாவும் சொல்லுவாங்க, நல்லா கேளுங்க, எப்போ பார்த்தாலும் அவனை பார்த்து இவனுக்கு சிரிக்கிறதே வேலையாக போச்சு. உங்கள் பையன் அதை தான் பண்ணி வச்சிருக்கான், சிரிக்கிற மாதிரி தான். அப்படியா, அவனும் போலீஸ் ஸ்டேஷன் வந்தான்ப்பா. போலீஸ் ஸ்டேஷன் அவன் ஏன்டா வந்தான்? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்குறதுக்கு வந்திருக்கான்ப்பா. நான் வந்த இடத்துல அங்கே இருந்து அவ்வளோ போலீஸ்காரர்கிட்டையும் அடி வாங்கினான்ப்பா. அதை நான் கண்கூடாக பார்த்து நான் சிரிச்சேன்ப்பா. மீனா நீ சிரிச்சே இல்லை? ஆமாம் அப்படின்வாங்க. அப்போ நீ என்னடா பண்ண மனோஜ்னு, அது வந்துப்பா ஒன்றும் இல்லைப்பான்னு பதட்டிகிட்டே இருப்பார். அப்போ விஜயா வந்து கியூரியாசிட்டியோட, டேய் சொல்லி தான் தொலை, ஏன்டா என்ன பண்ணேன்? அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுமா அப்படின்னுவார். அப்படி என்னடா சொன்ன அந்த போலீஸ்காரர்கிட்ட போய்? முத்து வந்து நான் சொல்கிறேன்ப்பா காதை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு காதில் ஓதுவார். ஓதுனோடனே டேய் மனோஜ் இங்கே வாடான்னு சொல்லி அண்ணாமலை கூப்பிடுவார். வந்தோடனே பொலீர்னு அண்ணாமலை மனோஜ் அடிச்சிருவார். அண்ட் அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். அண்ட் விஜயா வந்து திரும்ப எதுக்குங்க அடிச்சிங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஒரு ஹீட்டட் டாப்பிக்காக கேட்கும்போது மனோஜ் இவங்க எல்லாருமே கலைஞ்சு போயிடுவாங்க. அப்போ விஜயா சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் அடிக்காதீங்க அவனை, அவன் நிறையா படிச்சிருக்கான். ஆமாம் கிழிச்சிருக்கான், என்ன படித்தான், அவன் சொன்னதை வெளியவே சொல்ல முடியாது, இதை வேற நீ வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கியாக்குன்னு சொல்லிட்டு அங்கே டாபிக் ஓடிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இங்கே முடிச்சிட்றாங்க. முடிச்சுட்டு முத்துவும் மீனாவும் அவங்க ரூம்குள்ளே போய் ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க முக்கியமானது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா வந்து அந்த பாட்டி கொடுத்த கவரை கையில் வச்சிருக்கும் போது முத்து சொல்கிறாரு, இந்த ஃபோன் யாருதுன்னு பார்த்து நம்ம கொடுத்துடணும் மீனா, என்னன்னு பார்க்கணும். சரி நீ கவரை ஓப்பன் பண்ணணுன்னே மீனா அந்த கவரை எடுக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளேருந்து ஒரு மொபைல் ஃபோன் கருப்பு கலரில் வருது. அப்போ அந்த ஃபோனை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, ஏங்க இது நம்ம ஃபோன் மாதிரியே இருக்குங்க அப்படின்னு. அப்போ முத்து வாங்கி, ஆமாம் இது நம்ம ஃபோன் தான், என் ஃபோன் தான் மீனா இது, இந்த ஸ்க்ராச்சஸ்லாம் அப்படியே இருக்கு பாரு அப்படின்னோடனே, சார்ஜ் இல்லை, சரி நம்ம சார்ஜ் போட்டு ஆன் பண்ணுவோம் அப்படின்ட்டு சார்ஜர் போட்டு ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணோன்னே இவங்க ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோ அதில் முன்னாடி வந்தோடனே, மீனா இது நம்ம தான் மீனா அப்படின்னோடனே ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்பாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எப்படிங்க இது அப்படின்னு. ஏதோ ஒரு பொண்ணு தானே வந்து கொடுத்துருக்குன்னாரு. அப்போ நமக்கு தெரிஞ்ச பொண்ணாக தான் மீனா இருக்கணும், அது என்னன்னு பார்க்கணுமே அப்படின்ட்டு. என்னங்க தெரிஞ்ச பொண்ணாக இருக்கும், இல்லை வேற எங்கேயோ இருந்து எடுத்துகிட்டு வந்த பொண்ணாக கீழே கூட போட்டுருந்துருக்கலாம். சரி அது ஒரு சாய்ஸாக வச்சுக்கலாம், ஆனால் அது அப்படி கிடையாது, பார்ப்போம் என்னன்ட்டு அப்படின்ட்டு அந்த ஃபோனை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஹாலுக்கு வருவார். அங்கே விஜயாவும் அண்ணாமலையும் அந்த சண்டை டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கும். அப்போ முத்து வந்து அப்பா அப்பா ஃபோன் கிடச்சிருச்சு ஃபோன் கிடச்சிருச்சுன்னு ஒரு குதூகலமாக வந்து நிற்பார். ஃபோன் கிடச்சிருச்சு, அதான் உன்ட்ட தான் ஃபோன் இருக்கேடா, என்னடா கிடைக்க வேண்டியது இருக்கு. அப்போ தொலைஞ்சு போன ஃபோன், அது புது ஃபோன் தொலைஞ்சி மறுபடியும் கிடச்சிருச்சான்னு கேட்பாரு. இல்லைப்பா அன்னைக்கு பழைய ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்னோடனே ரோஹிணி ரூமில் இருக்கவங்க அதை கேட்டுருவாங்க. அப்படியே பதறி போவாங்க. என்னது ஃபோன் கிடச்சிருச்சு, அந்த பழைய ஃபோனா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. முத்து வந்து இது எப்படி கிடைச்சதுன்னே தெரியலப்பா, எனக்கு அந்த பாட்டி அம்மாவும் தாத்தாவும் தான் கையில் கொடுத்தாங்கப்பா, ஏதோ ஒரு பொண்ணு வந்து அதை கீழே போட்டுருச்சு, நான் கூப்பிட கூப்பிட கூப்பிடாம ஆட்டோவில் ஏறி போயிட்டா அவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட கையில் கொடுத்து அது யாருதுன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பான்னு சொல்லி சொன்னார். என்னமோ போடா, உன் ஃபோன் உனக்கு கிடைச்சதே பெரிய விஷயம், ஆனால் இதில் ஏதோ சம்திங் இருக்குடா, என்னன்னு பாரு. ஆமாப்பா எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, நான் என்னன்னு பார்க்குறேன் அதை அப்படின்னோடனே இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அந்த சைடு ரோகிணி ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அவங்க ரூம்லேருந்து. அப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஆகக்கூடிய அந்த ஃபோன் வந்து கடலில் தூக்கி வீசப்படலை, நம்ம வித்யா தான் வந்து ஃபோனை மிஸ் பண்ணியிருக்கா, ஆனால் நம்மகிட்ட போய் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இதை இங்கே முடிச்சிடுறாங்க. நம்ம வித்யா வீட்டில் போய் பார்ப்போம், சரியான சண்டை இருக்குங்க, வாங்க. இந்த தடவை புதுசாக ஒரு கேரக்டர் சோலான்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
நம்ம சிறகடிக்க ஆசையில். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துவோடைய பழைய ஃப்ரெண்டு. அவரும் ஒரு கார் டிரைவராக இருக்கார். ஆக்சுவலாக ஒரு 4 இயர்ஸ் பேக் அவங்க 2 பேரும் ஏதோ ஒரு கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க கார் டிரைவராக. ஸோ அப்போ நல்லா பழக்கம். அவங்க 2 பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அவங்க வீடை பற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் இப்படி நாங்கள் இப்படின்ட்டு. அப்போ அவர் சோலான்றவர் சொல்லுவார், உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், என்னால் வர முடியலடா, அது கூட உனக்கு வந்து தற்செயலாக அமைஞ்ச கல்யாணம்னு சொன்னாங்க, ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னொடனே முத்து வந்து இப்போ நான் ரொம்ப ஹாப்பிடா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இப்போ நல்லா நான் சந்தோஷமாக இருக்கேன், இல்லைனா வீட்டுக்கு ஏன்டா போகிறேன்னு நினச்சிட்டு இருப்பேன், இது போக என்னை நிறையா ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கா மீனா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சந்தோஷமாக பேசி கட்டி பிடிச்சிட்டு அதோட இன்றைக்கி சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருதுங்க. நம்ம ரோகிணி வித்யா வீட்டில் போய் டோரை தட்டுறாங்க. வித்யா கதவை திறக்கிறாங்க. என்னடி ஒன்றுமே நியூஸே இல்லாமல் திடீர்னு வந்து நிற்கிற அப்படின்வாங்க. ஆமாம், உன் வீட்டுக்கு நான் சொல்லிட்டு வேறு வரணுமா? நான் தானே வந்துக்கிட்டு இருக்கேன் உன் வீட்டுக்கு, வேறு யாரடி வராதான்னு. வேறு யாரும் இல்லடி, சொல்லிட்டு வர வேண்டியதானே. நான் இப்போ ஒரு மேகி பாக்கெட்டும் காஃபியும் போட போகிறேன், உனக்கு ஏதாவது வேணுமான்னு. நான் ஒன்றும் இங்கே சாப்பிடலாம் வரலன்னு கோவமாக பேசுவாங்க. என்னடி ஏன்டி கோவமாக இருக்கேன்? அந்த ஃபோனை என்னடி பண்ண அப்படின்னு. நானா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேனோ, அதனால தான் உனக்கு ஃபோனு ரீச் ஆகலைன்னு கோவப்படுறியோ அப்படின்னு. இந்த ஃபோன் இல்லடி, நான் கொடுத்த முத்துவோட ஃபோனை கடலில் வீச சொன்னேன்ல, என்ன பண்ணேன்? அதெல்லாம் அப்பயே வீசிட்டேனே, என்ன பிரச்சனை? எந்த கடலில்? அட்லாண்டிக் பெருங்கடலா இல்லை பசிபிக் ஓஷனா அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ இவ கண்டுபிடிச்சிட்டா போலயே, ஏதோ சம்திங் ராங். இல்லடி நான் வீசலை, நான் ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது தவறி கீழே விழுந்துருச்சு போல, நானும் தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கல. அப்போ அன்னைக்கே எனக்கு சொல்லியிருக்க வேண்டியதானடி, ஏன்டி என்கிட்ட பொய் சொன்ன? ஆமாம் இதில் என்ன இருக்குது, அதான் கடலில் வீச போனோம், அதுவே காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட வந்து அப்படி சொன்னேன். அப்போ அப்புறம் அதே மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, காணா போச்சுன்னு நானும் அதை என்ன பண்ணணும்னு பார்த்துருப்பேன்ல, நான் உன்னை தெளிவாக சொன்னேன்ல கடலில் தூக்கி போடுன்ட்டு. சரிடி இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. இல்லடி நீ வந்து என்கிட்ட பொய் சொல்லிட்டேன். ஆமாம் ஊரில் இல்லாத பொய்யா நான் சொல்லிட்டேன், ஒரு பொய் சொல்லியிருக்கேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பொய் சொல்லலாம்? ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பொய் சொல்லக்கூடாதான். ஆனால் இது வந்து நான் இப்போ நான் உனக்கு நான் சொன்னேன்னா நீ தையா பொய்யான்னு குதிப்ப, அதனால தான் சொல்லலை. சரிடி அப்போ நீ சொல்லியிருந்தேன்னா இதுக்கு நான் வேறு சொல்யூஷன் கொடுத்துருப்பேன். ஏ சும்மா இதே பேசிக்கிட்டே இருக்காது, இது என்னமோ நான் ஊரில் எல்லாம் தப்பே செஞ்ச மாதிரி என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வித்யா சத்தம் போடுவாங்க. ஆமாம் நீ அதைத்தான் செஞ்சிருக்கேன்னு கோவமாக பயங்கர ராங்கித்தனமாக அவங்க பேசும்போது வித்யா கோவம் வந்துடும். நீ சொன்ன பொய்யை விட இங்கே ஒன்றும் நான் பொய் சொல்லலை, சரிதானா? நீ சொன்ன பொய்க்கு நான் நிறையா அனுபவிச்சுட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் நான் நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு அவன் அவன் வந்தவன் போனவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குன்னு அப்படியே அவங்க உடஞ்சி போயிடுவாங்க ரோஹிணி. என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நான் உன்னை ஃப்ரெண்டாக கூட பார்க்கலன்ற மாதிரி அவங்க கடைசியில் 2 பேருமே பயங்கர ஃபைட் ஆகிடு அந்த இடத்தோட தொடரும் போட்டு முடிச்சிடுறாங்க. ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்குக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க மொத்தமாக. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி அந்த மொபைல் ஃபோன், முத்துவோட மொபைல் ஃபோனை துப்பறிவும் ஆட்களாக ரெண்டு பேரும் மாறி, யார் நம்ம மீனாவும் முத்துவும் அதை செயல்படுத்தி அதை கண்டுபிடிக்க கிளம்பிட்டாங்க. அண்டு அது ஃபைனலாக போய் வித்யா வீட்டில் முத்து நின்று இந்த ஃபோன் உனக்கு எப்படி கிடச்சிதுன்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நானும் டெய்லி வீடியோஸ் போடுறேன். எனக்காக என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. ஸோ நான் போட போகிற போஸ்ட் உங்களுக்கு எவ்ரிடே வந்துக்கிட்டே இருக்கும். So until then it is signing out. This is KKS content. Thank you மக்களே.